Gopi-க்கு அதிர்ச்சி கொடுத்த மொத்த குடும்பம், மனசு மாறுற ஈஸ்வரி, ஃபீல் பண்ணுற ராமமூர்த்தி, இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ராமமூர்த்தியினுடைய பிறந்த நாளுக்கு எழில் வருவாரா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருந்தாங்க. பாக்கியா வீட்டில் இருந்து எல்லாருமே கிளம்பி போகிறத பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா டென்ஷனாக இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ராமமூர்த்திக்கு ஈஸ்வரி தூங்காமல் முழிச்சிருந்து நைட்டு 12 மணிக்கு கரெக்டாக பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்கிறாங்க. அதோட அவருக்கு சாக்லேட் கொடுக்க ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேருமே சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் பாக்கியா சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு ராமமூர்த்திக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதே போல் வீட்டில் இருக்கிற இனியா, செழியன், ஜெனி இந்த மாதிரி எல்லாருமே வரிசையாக ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்த நேரத்தில் ராமமூர்த்தி ஃபோனை எடுத்து பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அதை பார்த்த ஈஸ்வரி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க, எழில் இன்னும் ஃபோன் பண்ணலை, அதான் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கலக்கமாக பேச ஈஸ்வரி ராமமூர்த்திக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா செழியன் பாக்கியா கிட்ட போயிட்டு எழிலுக்கு கால் பண்ணி சொன்னீங்களா, அவன் எப்படி சொல்லாமல் வருவான் இந்த மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரம் எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் பாக்கியா மௌனமாக இருக்கிறாங்க. ஆனாலும் விடாமல் செழியன் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவன் கண்டிப்பாக வருவான் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்லி அனுப்பிடுறாங்க. அதே போல் இனியாவும் ஈஸ்வரியும் வந்து எழிலண்ணா இல்லாதது ஒரு மாதிரி இருக்குது, அம்மா கால் பண்ணி கூப்பிடவே இல்லை இந்த மாதிரி சொல்ல ஈஸ்வரி எழில் நேரில் வந்து விஷ் பண்ணுவான் எனக்கு தோணுது இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி போக காரில் ஏறும்போது அந்த நேரத்தில் கோபி அதை பார்த்துடுறாரு. எழில் வீட்டை விட்டு வெளியே போய் கஷ்டப்படுறான், ஆனால் இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக எங்கேயே கிளம்பி போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி செழியனுக்கு கால் பண்ண செழியன் ஃபோனை எடுக்கலை. அதே போல் இனியாவுக்கும் கால் பண்ணுறாரு, இனியாவும் ஃபோன் எடுக்கலை. இதனால் கோபி பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷனாக இருக்கிறாரு. ஸோ இதோட இன்னும் எபிசோடும் வந்துட்டு முடியுது. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம கோபியினுடைய அந்த பழைய நக்கல் நையாண்டித்தனமான அந்த ரியாக்ஷனை வந்துட்டு இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. Because பக்கத்து பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால எல்லாருமே காரில் ஏறும்போது அவர் லைவாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ செழியனுக்கு கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செழியன் வந்துட்டு அப்போது கார் கிளாஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கிறாரு. ஸோ அதில் வந்துட்டு அவர் அந்த காலை பார்க்குறாரு. செழியன் ஃபோன் எடு ஃபோன் எடு அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து கோபி சொல்கிறாரு. பட் செழியன் பார்த்தீங்கன்னா ஏதோ கண்டுக்காத மாதிரி ஃபோன் வந்துட்டு அப்படியே சைலண்டில் போட்டுடுறாரு. இதனால் கோபி செழியன் ஃபோன் எடுக்காதது லைவாக பார்க்குறாரு. அதே போல் இனியாவும் அதே காருக்குள்ளே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதையுமே கோபி பார்க்குறாரு. என்னுடைய செல்லம், என்னுடைய இனியா, என்னுடைய லட்டு அவளுக்கு அப்பானா அவ்வளோ பிடிக்கும், அதனால் என் செல்லக்குட்டி என்னோடய ஃபோனை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இனியாவுக்குமே கால் பண்ணுறாரு. ஸோ இனியாவும் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்காமல் அவாய்ட் பண்ணுறாங்க. இதனால் கோபிக்கு பார்த்தீங்கன்னா மண்டையை பிச்சுக்குது, எதுக்காக எல்லாரும் போகிறாங்க, எங்கே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான டென்ஷனில் இருக்கிறாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக கோபி அங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இனியா கூட பார்த்தீங்கன்னா கோபி அவாய்ட் பண்ணி கோபிக்கு இந்த விஷயத்த சொல்லலை. பட் அதே மாரி கண்டிப்பாக கோபி வந்துட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மண்டபத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே அங்கே எதனா கலைபரங்கள் பண்ண போகிறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.